அவங்க வந்து udhayanidhi நடக்கிறத பார்த்தா எஜமான் காலடி மண்ணெடுத்து அப்படின்னு இவங்களே ஒரு பேக்ரவுண்ட் சாக்கு போட்டு டிஐபிஆர் போடுறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை நமக்கு இருக்கு. உண்மையான பிரச்சனைகள் பேசப்படாம இருக்கு.
இவர் நான் சொல்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு சார்.
சங்கின்னு சொல்றாங்களானே, இன்னைக்கு தி இன்னைக்கு திமுகவை எதிர்த்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் வந்து சங்கி. நானும் திமுக எதிர்க்கிறேன், எல்லாரும் சங்கி. அதனால இன்னைக்கு சங்கிக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு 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 டெபினேஷன் கொடுத்தாங்க, சங்கினா நண்பன்னு பொருள். நிறைய தலைவர்கள் பேசுறாங்க. அதனால இன்னைக்கு வந்து திமுகவை பொறுத்தவரை யார் திமுகவை எதிர்த்தாலும் அவங்க பிஜேபியினுடைய A team, B team, C team, D team அதெல்லாம் பேர் வச்சாங்கன்னா எல்லா நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், திமுகவை எதிர்த்தா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அப்படிங்கறத திமுக அதை நோக்கி பயணம் செய்யறாங்க. அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசுறது நியாயமான கோரிக்கை. நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என் தொகுதிக்கு என்ன பண்ணீங்க, தொடர்ந்து கேள்வி கேட்கிறாங்க. அதனால் கேள்வி கேட்பவர் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகத்தான் கேள்வி கேட்கிறாங்கன்னா, இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் கேட்கிறேன், நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல எதிர்த்து எல்லா பேக்வேர்டு கிளாஸஸ் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினீங்க. அப்புறம் குடியரசு கட்சிங்கிற பேர் கொண்டு வந்தீங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் நடந்துச்சு. நீங்க காங்கிரசினுடைய ஆதிக்கத்தையும் அன்னைக்கு நீங்க ஒரு சமூகம் எல்லா சமூகத்தை வந்து அடக்கி ஒடுக்குறாங்க, எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்க பேசுனீங்களே, இன்னைக்கு அதே காங்கிரஸாக அன்னைக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நடந்துகிட்டது தான் இன்னைக்கு டிஎம்கே பண்றாங்க. அதே தான் நீங்க பண்றீங்க. யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் முத்திரை குத்துறீங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்க காணாம மட்டும் போறது இல்லைங்கன்னா, இந்த அராஜகம், அட்டூழியம், மிரட்டுவது, பண்பாடு இல்லாம பேசுவது, ஏதாச்சும் கேட்டீங்கன்னா நான் சினிமா செய்தியை பாக்குறது இல்ல, நான் இதை பாக்குறது இல்ல, அதை பாக்குறது இல்ல, ஆணவத்தினுடைய உச்சம். அதற்கெல்லாம் மக்கள் முடிவு கட்டுவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. போதைகளுடைய கூடாரமாக, போதைப் பொருட்களுடைய கூடாரமாக தமிழகம் மாறியிருக்கிறது. எந்த மாற்று கருத்து இல்லைங்கண்ணா. கோர கொலைகள் எப்படி வருதுங்கண்ணா? கஞ்சா உள்ளே வரும்போது கோரமான கொலைகள், அருவாள் கலாச்சாரம் வந்து வேற லெவலுக்கு போயிருச்சு. நேற்று வெள்ளூர்ல கேசி குப்பத்துல கேவி குப்பத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரை வெட்டி கொலை செஞ்சாங்க. தமிழ்நாடு முழுவதும் தினமும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எங்கேயோ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இது திடீர்னு எப்படி வந்துச்சு இந்த கலாச்சாரம்? காரணம், எங்கே சென்றாலும் கூட மூலை முடுக்கள் எல்லாம் போதை கிடைக்குது. அதனால திமுகவை பொறுத்தவரை அட்டர் ஃபெயிலியர். சும்மா அவங்க வந்து udhayanidhi நடக்கிறத பார்த்தா எஜமான் காலடி மண்ணெடுத்து அப்படின்னு இவங்களே ஒரு பேக்ரவுண்ட் சாக்கு போட்டு டிஐபிஆர் போடுறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை நமக்கு இருக்கு. உண்மையான பிரச்சனைகள் பேசப்படாம இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி போதை கலாச்சாரம் உண்மையான பிரச்சனை, அதை நாம பேசுறோம். ஆனா ஊடகத்துல எந்த அளவுக்கு அழுத்தமாக நம்மால் பேச முடிகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அதனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். லா அண்ட் ஆர்டர் தான் ஒரு அரசனுடைய முதல் வேலை. அதே தமிழகத்துல ஃபெயில் ஆயிருச்சு. அரசு இயந்திரம் செயலிழந்து நிற்கிறது. அரசுனால உருப்படியான ஒரு விஷயத்தை செய்ய முடியல. எங்களுடைய ஒரே நம்பிக்கையை நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம்.